பகல் வேளையில ஆமென் கர்த்தர் தருகிற வார்த்தை இது. அப்ப கர்த்தர் தான் எழுந்தருளி கிரியை செய்யணும். உங்க குடும்பத்தில் எந்தெந்த கொம்புகள் உயர்ந்திருக்கிறது, தலை ஏறெடுக்க கூடாதபடிக்கு. ஆமா, எழுதுறவங்க அதை எழுதுங்க, அந்த கொம்புக்கு பேர் எழுதுங்க. அதை விழத்தள்ளும்படியான கிரியை கர்த்தர் நடப்பிக்க போறார். அதை விழத்தள்ளும்படியான, ஏங்க ஏங்க ஒரு உடன்படிக்கை பெட்டியை தூக்கி தாகோனுக்கு முன்னாடி வச்சாங்க. வேற ஒண்ணுமே செய்யல. தாகோன் கோயில் வெளியே இருக்கிறவங்க எல்லாரும் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அது தாகோனுடைய கோயில். எல்லாரும் என்ன சொல்லுவாங்க? அந்த உடன்படிக்கை பெட்டி ஆசரிப்பு கூடாரத்தில் இருக்கும்போது என்ன சொன்னாங்க தெரியுமா? அது கர்த்தருடைய கோயில். அந்த உடன்படிக்கை பெட்டி இப்ப எங்க இருக்கு? தாகோன். இப்போ உண்மையிலேயே ஜீவனுள்ள தேவனுடைய பிரசனம் நிறைந்தது உடன்படிக்கை பெட்டியில். ஆனா அது இருக்கிற இடம் தாகோனுடைய கோயில். அது உடன்படிக்கை பெட்டி உள்ள இருந்து சொன்னாலும் பேசுறவங்க என்னதான் பேசுவாங்க? நீங்க ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பெற்றவங்களா இருந்தாலும் உங்க குடும்பம் கடன்ல இருக்கும்னா எல்லாரும் என்னதான் சொல்லுவாங்க தெரியுமா? சொல்லுங்க சத்தமா, கடன்கார குடும்பம். நீங்க நஷ்டத்தின் மேல நஷ்டம் அடைகிறீங்கன்னா அந்த ஒரு குடும்பம் என்ன பண்ணாலும் நஷ்டம் இருக்குமே. சரி, உங்களுக்குள்ள இருக்கிற அபிஷேகம் பேச்சு போடல் ஆகாது. உங்க அழைப்பு அது வெளியே தெரியாது. உங்க மேல உயர்த்தப்பட்டிருக்கிற கொம்பு தான் பேசப்படும், கொம்பு தான் பேசப்படும். இந்த கொம்பை விழ தள்ளுறதுல கர்த்தர் வைராக்கியமா இருக்கிறார். ஆமென். இந்த உடன்படிக்கை பெட்டியை தூக்கி வச்சுட்டாங்க. ஆமா, எல்லாரும் சொல்றாங்க அது தாகோன் பிடியில இருக்கு. எல்லாரும் சொல்லுங்க பார்க்கலாம், உடன்படிக்கை பெட்டி யார் பிடியில இருக்கு? தாகோன் பிடியில இருக்கு. இப்ப பெலிஸ்தியர் ஃபுல்லா பாட்டு அதுதான், உடன்படிக்கை பெட்டி, இஸ்ரவேலுடைய உடன்படிக்கை பெட்டி தாகோன் பிடியில இருக்கு, தாகோன் பிடியில இருக்கு. அடுத்த நாள் வந்து பார்க்கும்போது தாகோனுக்கு மூக்கு உடைஞ்சிருக்கு. ஆமென். தேவ பிரசனத்தை சுமக்கிற தேவ பிள்ளை சத்துருவின் பிடியில் என்னைக்குமே இருக்க மாட்டான். தேவ பிரசனத்தை சுமக்கிற தேவ பிள்ளை சத்துருவின் பிடியில என்னைக்குமே இருக்க மாட்டான். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. ஆமென், ஆமென். கர்த்தருக்கு மகிமை. தாகோனுக்கு முன்னாடி கொண்டு போய் வைக்கப்பட்டது உண்மைதான். ஆனா என்னைக்குமே இருக்க மாட்டான். ஒரு விசை விழுந்த போது அவங்க திரும்ப தாகோன் சிலை என்ன பண்றாங்க? எடுத்து நிறுத்தி வைக்கிறாங்க, நிறுத்தி வைக்கிறாங்க. ஆமென். ஹல்லேலூயா. முதல் அடி லைட்டா விழுந்துச்சு. அப்பவே இவங்க என்ன பண்ணிருக்கணும் தெரியுமா? உடன்படிக்கை பெட்டியை வெளியே கொண்டு வந்திருக்கணும். இவங்க என்ன பண்றாங்க? தாகோன் சிலைய திரும்ப நிமித்தி வைக்கிறாங்க. அடுத்த நாள் வந்து பார்த்தா மூக்கே உடைஞ்சு போச்சு. இவங்க பார்த்தாங்க, இந்த பெட்டி தாகோன் பிடியில இல்ல, தாகோன் தான் இந்த பெட்டி பிடியில இருக்கு.
நல்ல கைகளை தட்டி ஆண்டவருக்கு மகிமை. சகரியாவில் ஒரு வார்த்தை இருக்கு பாருங்க. சாரி, மீகா தீர்க்க தரிசன புஸ்தகம் 5வது அதிகாரம், மீகா 5, 5வது அதிகாரம், அதனுடைய கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். 3வது வசனத்துல இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, ஆனாலும் பிரசவிக்கிறவள் பிரசவிக்கிற மட்டும் அவர்களை ஒப்பு கொடுப்பார். என்ன வார்த்தைங்க! ஆண்டவரே, இந்த உடன்படிக்கை பெட்டி ஒப்பு கொடுத்துட்டீங்களே ஆண்டவர். இல்ல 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 இல்ல, பிரசவிக்கிறவள் பிரசவிக்கிற மட்டும் அவர்களை ஒப்பு கொடுப்பார். அப்ப அந்த பிரசவ பெயின் இருக்கு தெரியுமா? ஆமென். எல்லாரும் வலி மாற ஜெபம் பண்ணும் போது கன்சீவா இருக்கிறவங்க எதுக்கு தெரியுமா ஜெபம் பண்ண சொல்லுவாங்க? வலி பாஸ்டர், வலி வரல. ஆமென். சில வலிக்காக உங்களை ஜெபம் பண்ண வைக்கிறார். சில வலி வந்தாதான் வழி வரும். ஆமென். ஆண்டவரே என்ன ஒப்பு கொடுத்துட்டீங்களே. இல்ல இல்ல இல்ல, நீ தப்பா நினைச்சிட்டு இருக்கிற. நீ இருப்பது தாகோன் பிடியில நினைச்சிட்டு இருக்கிற. பிரசவிக்கிறவள் பிரசவிக்கிற மட்டும் ஒரு டைம் லைன் இருக்கு, ஒரு டைம் லைன் இருக்கு, ஒரு டைம் லைன் இருக்கு. நல்ல கரங்களை தட்டி அப்படியே தூக்கி கொடுத்துட்டாரு நினைக்கிறியா? சீயோனோ ஆண்டவர் என்னை மறந்தார், கர்த்தர் என்னை கைவிட்டார் என்று சொல்லுகிறாள். ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவளே மறந்தாலோ நான் உன்னை மறப்பது இல்லை. என் உள்ளங்கையிலே உன்னை வரைந்திருக்கிறேன். உன் மதில்கள் எப்போது எனக்கு முன்பாக. பிரசவிக்கிறவள் பிரசவிக்கும் மட்டும். அந்த டைம் வரும் பாருங்க, அந்த நாள் வரும் பாருங்க. அப்படியே கீழே படிச்சீங்கன்னா 9வது வசனத்துல கர்த்தர் சொல்லுகிறார், உன்னுடைய கை உன் விரோதிகளின் மேல் உயரும். அப்ப எது வரைக்கும் ஆண்டவரே சத்துருவின் கை உயர்ந்திருக்கும்? பிரசவிக்கிறவள் பிரசவிக்கு மட்டும். எனவேதான் கர்த்தர் வந்து ஒப்பு கொடுக்கும் போது எப்படிதான் சத்தம் போட வைக்கிறார்னா, 4வது அதிகாரம் அதனுடைய 10வது வசனத்தை பாருங்கள். சீயோன் குமாரத்தியே, பிரசவ ஸ்திரீயை போல அம்பாயப்பட்டு வேதனைப்படு. நீ இப்பொழுது நகரத்திலிருந்து புறப்பட்டு வெளிகளில் தங்கி பாபிலோன் வரைக்கும் லேபர் வார்டு வரைக்கும் கொண்டு போகப்படுவாய். அங்கே அதுதான் அப்படி பார்த்துதான் புரியுது. லேபர் வார்டுன்னு எவ்வளவு சிரிக்கிறீங்க, ஏன்னா லட்டு. ஆமென், ஹல்லேலூயா. அதனாலதான் எப்படி சத்தம் போடக்கூடாது. 9வது வசனம், இப்பொழுதும் நீ சத்தம் இடுவானே ராஜாவானவர் எல்லாம் போச்சேன்னு அழக்கூடாது. நீ நன்மை வரப்போகுதுன்னு அழணும். ஆமே. ஒரு தேவ பிள்ளையின் அழுகை வந்து பார்த்து கேட்பாங்க, ஏன் அழுற, எல்லாம் போச்சுன்னா? இல்ல, வரப்போகுது. கண்ணீரோடு விதைக்கிறவன் கம்பீரத்தோடு அறுப்பான். ஆமென், ஹல்லேலூயா. இவைகளுக்கு பின்பு 4 தொழிலாளிகளை, 4 வேலை செய்யறவங்களை காட்டுறார். என்னுடைய தேடல் எல்லாம் எப்படி இருந்துச்சுன்னா, இந்த தொழிலாளிங்க யார் ஆண்டவரே? ஆமென். 4 பேரை எங்க இருந்து ஆண்டவரை பிடிக்கிறதுக்கு பைபிள்ல? ஆமென். 4 பேரை தூக்கிடலாமா அப்படி சொல்லி பிரசங்கம் அந்த கோணத்துல போச்சு. ஆனா ஒரு நிறைவில்லை. அப்படி மெதுவா 4 சுவிசேஷத்தை உள்ள கொண்டு வந்து ஃபில் பண்ணிடலாமான்னு வேற நினைச்சேன். இல்ல, ஆண்டவர் சொன்னார், அந்த தொழிலாளி வர்றது வர இந்த கொம்பு இருந்துட்டு தான் இருக்கும். யார் ஆண்டவர் இந்த தொழிலாளி அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு இருக்குதா? கர்த்தர் சொன்னார், நீதான், நீதான், நீங்க தான். நீங்க கர்த்தருடைய வேலைக்கா எழும்புறது வரைக்கும், கர்த்தருக்கா எழும்புறது வரைக்கும். ஒரு சில வருஷத்துக்கு முன்னாடி ஒரு செய்தி கொடுக்கப்பட்டது, உன் குடும்பத்தின் ஷம்மா நீதான். அதே போன்ற ஒரு செய்தியை தான் இன்னைக்கு ஆவியானவர் பேசுறார். ஆமென். ஏன் அந்த செய்தியை நான் ரிமைண்ட் பண்ணேன்னா, போன வாரம் கூட ஒருத்தங்க அந்த செய்தியை வச்சு சாட்சி சொன்னாங்க. இந்த 4 கொம்பு யாரோ வந்து விழத்தழுவான்னு பார்த்துட்டு இருக்காங்க. நேற்று இந்த செய்தி ஆண்டவரே ஒரு வாரம் ஆச்சு ஆண்டவரே. ஆவியானவர் சொன்னார், நான் உன்னை கொண்டு. ஏசாயா 41வது அதிகாரம் 14, 15, 16 வசனத்துல, யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பர் உரைக்கிறார். இதோ போரடிக்கிறதற்கு நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள இயந்திரமாக்குகிறேன். நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடுவாய். அவைகளை தூற்றுவாய், அப்பொழுது காற்று அவைகளை கொண்டு போய் சுழல் காற்று அவைகளை பறக்கடிக்கும். நீயோ கர்த்தருக்குள்ளே களி கூர்ந்து இஸ்ரவேலின் பரிசுத்தருக்குள்ளே. அப்ப ஒரு பூச்சி தான், பூச்சி தான். ஆனா கர்த்தர் உருவாக்குறார் பாருங்க. மலைகளை மிதிக்கவும் குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கவும் கர்த்தர் உன்னை தான் எழும்ப பண்ணுகிறார். ஆமென். உங்க குடும்பத்தின் அந்த உத்தரவாதம் எடுக்கிற நிலையில ஆமென் இன்னைக்கு நீங்க எழும்பிதான் ஆகணும். வேதத்துல 3 நபர்களை உங்கள் மத்தியிலே ஆமென் சத்துருவை சிதறடிக்க கர்த்தர் கையில் எடுத்த 3 நபர்கள். ஆமென். 3 பேரையும் நான் ஃபர்ஸ்டே சொல்லிடுறேன். செய்தி 3 பேரையும் டீட்டெயிலா சொல்ல முடியாது, டைம் இல்லை. ஒன்று மோசே, இன்னொருவன் கிதியோன், மூன்றாவது எலிசா. இந்த 3 பேருக்கும் என்ன ஒரு ஒற்றுமை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க 3 பேரும் ஆமென் நீங்க கவனிச்சீங்கன்னா தெரியும், மோசே கையில தேவனுடைய கோல் இருந்தது, கிதியோன் கையில தேவனுடைய பட்டயம் இருந்தது, எலிசா கையில சால்வை இருந்தது. தேவனுடைய கோல் என்பது வழி நடத்துதல், பட்டயம் என்பது ஜட்ஜ்மெண்ட், சால்வை என்பது அழைப்பு. ஹல்லேலூயா. சத்துரு உன்னை நியாயம் தீர்க்க கூடாது, நீ சத்துருவை நியாயம் தீர்க்கணும். அதுக்கு தான் எழும்பணும், அதுக்கு தான் நீ எழும்பணும். எத்தனை காலம் உன் காரியத்தை சத்துரு தீர்மானிப்பான்? சத்துரு உன்னை நியாயம் தீர்க்க கூடாது, சத்துரு உன்னை நியாயம் தீர்க்க கூடாது. இவன் குடும்பத்துல இவன் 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 பிசினஸ் எல்லாம் இனி ஒரு 10 வருஷத்துக்கு எழும்ப கூடாதுன்னு சத்துரு யாருங்க ஜட்ஜ்மெண்ட் போடுறதுக்கு? பட்டயம் உன் கையில இருக்கணும். 3 வார்த்தையை சொல்லுங்க. தேவனுடைய கோல் சொல்லுங்க. இது 3 இல்லாம தோற்று போனாங்க இவங்க. இவங்க இது 3 இல்லாம தோத்தவங்க. இவன் லைஃப்ல நிறைய தோல்வியை பார்த்துட்டு நிக்கிற. ஆனா இன்னைக்கு போகும்போது இதை கையில எடுத்துட்டு தான் போகணும், இதை கையில எடுத்துட்டு தான் போகணும். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஒண்ணு சொல், தேவனுடைய கோல். தேவனுடைய கோல்னா கைடன்ஸ், கைடன்ஸ். தேவனுடைய நடத்தல் நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன் மேல் என் கண்ணை வைத்து. அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் செய்யறதுக்கு கர்த்தர் மோசே கர்த்தருக்கு முன்னாடி போய் நின்னான்.
அதான் தேவனுடைய கையில கோல் இருக்குனாலே அங்க பாத்துடணும். அடுத்து என்ன, அடுத்து என்ன, அடுத்து என்னன்னு தெரியாது. அவர் சொல்றாரு, அவர் செய்யறாரு. மோசே, உன் கோலை நீட்டி சமுத்திரத்தை பிளந்து விடு. அறிவு சொல்லும், கோலை நீட்டினா சமுத்திரம் பிளக்குமா? கை தான் பிளக்கும். கரெக்டா இல்லையா? ரொம்ப நேரம் பாருங்க, ஐயோ கை வலிக்குது. அறிவு சொல்லும், கை பிளக்காம இருந்தா சரிதான். நான் அவருடைய வழி நடத்துதல். அந்த கோலை நான் கையில் எடுக்கணும். இன்னைக்கு அந்த கோலை